Koo Koo T V. Peepalpur கிராமம் வட இந்தியாவுல ஒரு அமைதியான இடத்துல அமைஞ்சிருக்கு. இங்க தினமும் காலையில ரொம்ப பசுமையா இருக்கும். இங்க இருக்கிற ஜனங்க கடினமா உழைக்கக்கூடியவங்க. ஆனா கிராமத்துல அதிகமான மக்கள் ஏழ்மையினால வாடிக்கிட்டு இருந்தாங்க. கோபால் தன்னுடைய விவசாய நண்பன் மனோகர் கிட்ட பேசிட்டு இருந்தாரு.
ஏன்னு தெரியல, இந்த கிராமத்துல முன்னாடி மாதிரி செழிப்பே இருக்கவே மாட்டேங்குது. ஆமா, சில வருஷங்களாவே ஏழ்மை ரொம்ப அதிகமாயிடுச்சு. விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். ஆனா ஏன்னு தெரியல, லக்ஷ்மி தேவி நம்மளால எப்பவும் சந்தோஷப்படவே மாட்டேங்கிறாங்க. அட, நம்மள மாதிரி சாதாரண ஆளுங்களால என்ன பண்ண முடியும்? இந்த விஷயத்துல கிராம தலைவர் தான் ஏதாவது ஒன்று பண்ணணும். நகரத்திலிருந்து ஏதாவது தொழிற்சாலையை கிராமத்துக்கு கொண்டு வரலாம். விவசாயிகளோட விளைச்சலுக்கு ஒரு நல்ல விலையை கொடுக்க முயற்சி பண்ணலாம். இளைஞர்களோட வேலைக்காகவும் ஏதாவது ஒன்று பண்ணலாம். ஆனால் இல்லை, சம்பத் ராம் தலைவர்ன்ற பேரில் ஒரு தலைவலியாக தான் இருக்காரு. அவரை நம்பி நம்மளால என்ன பண்ண முடியும்? வா, நம்ம சரியான நேரத்துக்குள்ளே வேலையை முடிச்சுட்டு போகலாம். வா, போய் வேலையை ஆரம்பிக்கலாம். ஆ, நம்ம வேலையை செஞ்சு தானே ஆகணும். நமக்கு என்ன கிராமத்து கிணறுல இருந்தால் ஏதாவது கிடைக்க போகுது? அதை விற்று நம்ம பணக்காரங்களா மாறுறதுக்கு. <laughs> ஆ, சரியா சொன்ன.
கோபாலோட வயல் ரொம்ப சின்னது. ஆனா அந்த வயல்ல விவசாயம் பண்ணி தான் தன்னுடைய குடும்பத்தை அவர் காப்பாத்திக்கிட்டு வந்தாரு. அவருடைய மனைவி ஆஷா, அப்புறம் பத்து வயசு பையன் ராகவ் அவருக்கு துணையா இருந்தாங்க. ஒரு நாள் ஆஷா கோபால் கிட்ட சொன்னா, என்னங்க, நாமளும் எவ்வளோ நாளைக்கு தாங்க இப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்க முடியும்? நம்மளோட நிலைமை என்னைக்காவது மாறாதா? இந்த ஏழ்மை நம்ம உயிரையே எடுத்துருச்சு போங்க.
ஆஷா, தைரியத்தை இழக்காத. கடவுள் நம்மளோட உழைப்பை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு நாள் எல்லாமே சரியாயிடும். நாம எப்பவும் நம்மளோட வேலையை சரியா செஞ்சுட்டு இருந்தா மட்டும் போதும்.
கோபாலோட தன்னம்பிக்கை, அப்புறம் அவருடைய கடின உழைப்பு, அவருடைய அன்பு இந்த குடும்பத்தை கஷ்டமான சூழ்நிலையில கூட ஒன்னா இணைச்சு வச்சிருந்தது. ஆனா அவங்களுடைய கவலைக்கு இன்னொரு காரணம் இருந்தது. அவங்க புள்ள ராகவ், அவன் சின்ன வயசுல இருந்தே உடம்பு சரியில்லாம இருக்கான். இந்த ஏழ்மையை கூட நாம எப்படியாவது சமாளிச்சுக்கலாம். ஆனா ராகவோட இந்த வியாதியை என்னால பார்க்க முடியல. கிராமத்து டாக்டர்ஸ், வைத்தியர்கிட்ட எல்லார்கிட்டயும் நாம வைத்தியம் பார்த்தாச்சு. ஆனா எந்த பிரயோஜனமும் இல்ல. நாளைக்கு மறுபடியும் இவனை இன்னொரு டாக்டர் கிட்ட கொண்டு போய் காட்டணும். ஆஷா தன்னுடைய பையன் ராகவ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா. டாக்டர் ராகவ செக் பண்ணதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, ஆக்சுவலா ராகவ் உங்க வீட்ல இருந்தபோது நீங்க அந்த பையனை நல்ல முறையில கவனிக்கவே இல்ல. அதனால ராகவோட உடல் வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்ல குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறம் கூட பலவீனமா இருப்பாங்க. ஆனா டாக்டர், நாங்க நல்லபடியா தான் அவனை பாத்துக்கிட்டோம். எந்த இடத்துல தவறு நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல.
டாக்டர் ஆண்டி, நான் குணமாகவே மாட்டேனா? ஏன் முடியாது கண்ணா? ஒருவேளை ராகவ சிட்டில இருக்கிற ஒரு நல்ல டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் காட்டினா இவனை குணப்படுத்த முடியும். ஆனா அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு நிறைய செலவாகும். சரிங்க, எவ்வளவு செலவாகும்? பணம் அதிகமா செலவாகும். சொல்ல போனா லட்சக்கணக்கில் கூட செலவாகும். டாக்டர் சொன்னதுனால ராகவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக கோபாலும் ஆஷாவும் அவனை சிட்டிக்கு கூட்டிட்டு போகணும்னு நினைச்சாங்க. ஆனா பணம் இல்லாததுனால அவங்களால பாவம் போக முடியல.
இந்த ஏழை இந்த அளவுக்கு கஷ்டத்தை எப்பவும் பட்டதே இல்லை. ஆனா இன்னைக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்கு.
பணம் இருந்திருந்தா சிட்டில இருக்கிற டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் காட்டியிருக்கலாம்.
நான் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த தடவை விளைச்சல் நல்லா இருந்துச்சுன்னா முதல்ல இவனுக்கு வைத்தியம் தான் பண்ணணும். அது வரைக்கும் நாம ராகவ ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
இப்ப கோபால் தன்னுடைய வயல்ல கடினமா உழைக்க ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் உழுதுகிட்டு இருக்கும்போது கலப்பை ஏதோ ஒரு உறுதியான பொருள்ல மாட்டிக்கிச்சு. கோபால் ரொம்பவே பயந்து போய் அந்த கலப்பைய வெளியே இழுத்தாரு. அவர் பார்த்தபோது பூமியில ஒரு வித்தியாசமான பொருள் கிடைச்சது. அத வெளியே இழுத்துட்டு கோபால் பார்த்தாரு. அது ஒரு தங்க விளக்கு. அது இவ்ளோ நாளா பூமிக்குள்ள புதைக்கப்பட்டிருந்தது.
என்னது இது? இது ரொம்ப பழைய விளக்கு மாதிரி தெரியுதே. நாம இதை வீட்டுக்கு போய் சுத்தம் பண்ணிடலாம்.
கோபால் வீட்டுக்கு வந்தபோது அந்த விளக்க அவர் சுத்தம் பண்ணாரு. அப்பதான் அவருக்கு தெரிஞ்சது அது ஒரு தங்க விளக்குன்னு. ஆஷா அந்த விளக்க பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஆஷா அந்த விளக்க பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷத்தோட சொன்னா, அடேங்கப்பா, என்னங்க இது தங்க விளக்கு போல இருக்கு. இத பாருங்க, இத நாம வித்தோம்னா நமக்கு நிச்சயம் நிறைய பணம் கிடைக்கும். நம்மளால ராகவுக்கு வைத்தியம் பார்க்க முடியும். நம்மளோட ஏழ்மை கூட இதனால போயிடுங்க.
சரியா சொல்ற ஆஷா. நாளைக்கே நகரத்துக்கு போய் இந்த விளக்கை வித்துட்டு வந்துடுறேன். அப்புறம் நம்மளோட எல்லா கஷ்டமும் சரியா போயிடும். நீயே பாரு, இந்த விளக்கு எவ்வளோ பெருசா இருக்குல்ல.
தீபக் அந்த விளக்க நல்லா தேய்ச்சாரு. அறையில ஒரு வித்தியாசமான புகை எழும்புச்சு. கொஞ்ச நேரத்துல அந்த புகை ஒரு பெரிய பயங்கரமான பூதமா மாறுச்சு. அதோட கண்கள் ஒளிர ஆரம்பிச்சது.
நீ என்ன இந்த விளக்குல இருந்து காப்பாத்தி இருக்க. அதனால நான் உன்னோட ஒரு பெரிய ஆசையை நிறைவேத்துவேன். சொல்லுங்க முதலாளி, உங்களுக்கு என்ன வேணும்? அப்படின்னா நீ கண்டிப்பா எனக்கு உதவி பண்ணுவியா? ஆமா, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கோங்க. உங்ககிட்ட ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு.
கோபால் யோசிக்க ஆரம்பிச்சாரு. என்னங்க, என்ன யோசிக்கிறீங்க? நம்ம ராகவ குணப்படுத்த சொல்லி அவர்கிட்ட சொல்லுங்க. இங்க பாருங்க பூதமையா, அது வந்து. கோபால் ஆஷாவை தடுத்துட்டாரு.
இல்ல இல்ல ஆஷா, கொஞ்சம் நில்லு. இப்போ நம்ம ராகவ குணப்படுத்த முடியும். ஆனா அப்படி பண்ணா நம்மளோட கஷ்டம் மட்டும்தான் சரியாகும். ஆனா இப்போ இவர்கிட்ட நம்ம நம்ம கிராமத்துக்காக, நம்மளோட கிராமத்துல இருக்கிற எல்லாரோட நல்லதுக்காகவும் ஒரு விஷயம் கேட்டோம்னா அப்போ எல்லாருக்குமே நல்லது நடக்கும்.
நீங்க சொல்றதும் உண்மைதான். கோபால் கொஞ்ச நேரம் யோசிச்சாரு. அப்புறம் சொன்னாரு.
எங்களோட கிராமத்துல ஏழ்மை இருக்கு. எங்களுக்கு மட்டும் எண்ணெய் கிணறு கிடைச்சதுன்னா அப்போ எங்களோட எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போயிடும். <laughs> உன்னோட ஆசை நிறைவேறிடும். அந்த கிணறுல இருந்து எண்ணெய் வரும். அது தங்கத்தை விட விலைமதிப்பானதா இருக்கும். நீங்க எல்லாரும் அதை ஜாக்கிரதையா பயன்படுத்துங்க.
இத சொல்லிட்டு அந்த பூதம் திடீர்னு மறைஞ்சது. கோபாலும் ஆஷாவும் சந்தோஷப்பட்டாங்க. மறுநாள் காலையில கோபால் ஆஷாவையும் மனோகரையும் கூட்டிக்கிட்டு தன்னோட வயலுக்கு போன போது அங்க பார்த்தாரு, அவருடைய வயலுக்கு நடுவுல ஒரு பெரிய கிணறு தோண்டப்பட்டிருந்தது. அந்த கிணத்துல கருப்பு எண்ணெய் மிதந்துட்டு இருந்தது. கோபாலுக்கு இத பார்த்துட்டு நம்பிக்கையே வரல.
இது நிஜமாவே அற்புதம்தான். கடவுள் நம்ம உழைப்புக்கு பலன் கொடுத்துட்டாரு.
ஐயோ கடவுளே, இங்க பாருங்க, அந்த கிணறு முழுக்க எண்ணெய் நிறைஞ்சிருக்கு.
அட அற்புதம் கோபால், நீ இவ்வளோ நேரமா சும்மா சொல்றேன்னு நினைச்சேன். ஆனா இப்போ என்னோட கண்ணை என்னாலேயே நம்ப முடியலையே.
கோபாலும் மனோகரும் அந்த கிணத்துல இருந்து எண்ணெய் எடுத்தாங்க. அப்புறம் அதை கொண்டு போய் மார்க்கெட்ல வித்தாங்க. அவங்களுக்கு நிறைய பணம் கிடைச்சது. அவருக்கு அது மூலமா பெரும் அளவுல வருமானம் வந்தது. அதனால ராகவோட ட்ரீட்மெண்ட்டும் முடிஞ்சது. அவர் தன்னுடைய வயலை சரிப்படுத்தினாரு. குடும்பத்துல உள்ளவங்களுக்கு நல்ல துணிமணிகள் வாங்கினாரு. ஒரு நல்ல வீட்டையும் கட்டிக்கிட்டாரு. மனோகருக்கும் இதே நிலைமைதான்.
அற்புதம் கோபால், இப்போ நம்மளோட எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போயிடுச்சு. இப்போ நான் கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்கிறேன். மனோகர், கோடீஸ்வரன் ஆகிறது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை. ஆனா முதல்ல நம்ம கிராமத்தில் இருக்கிற மக்களோட ஏழ்மையை நம்ம போக்கணும். நீயும் சரியா தான் சொல்ற கோபால்.
கோபால் எண்ணெய் மூலமா கிடைச்ச வருமானத்துல ஒரு பெரிய பகுதிய கிராம வளர்ச்சிக்காக செலவு பண்ணாரு. கிராமத்துல அவர் ஒரு ஸ்கூலை திறந்தாரு. குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பை கொடுக்கணுன்ற எண்ணத்துல செஞ்சாரு. விவசாயிங்களோட பயிர்கள் நல்ல விலைக்கு வியாபாரம் பண்ணாரு.
அற்புதம் கோபால், நீ கிராமத்து மக்களோட நிலைமையையே மாத்திட்டியே. இவ்வளோ பெரிய முன்னேற்றத்தை அந்த சம்பத் ராம் தலைவராக இருக்கும்போது கூட பண்ணவே இல்லை. ஆனா நீ இந்த அளவுக்கு பண்ணியிருக்க. கோபால், இந்த தடவை தலைவர் தேர்தலில் அந்த தலைவர் பதவிக்கு கண்டிப்பா நீயும் போட்டியிடணும். நல்ல யோசனை தான். தலைவராக ஆனதுக்கப்புறம் நான் இந்த கிராமத்துக்கு இன்னும் நிறைய சேவைகளை செய்வேன்.
கிராமத்து ஜனங்க சில பேர் கோபால் இந்த தடவை எலெக்ஷன்ல நிக்கணும்னு கோரிக்கையை விடுத்தாங்க. ஆனா கிராமத்தோட தலைவர் சம்பத் ராம் அதை நினைச்சு பொறாமப்பட்டாரு. சம்பத் ராம் தன்னுடைய முக்கியமான ஆளான தர்மா கிட்ட பேசிட்டு இருந்தாரு.
அவன் இந்த தேர்தலில் எனக்கு பிரச்சனையா வருவானா? அட, முப்பது வருஷமா நான் தான் இந்த கிராம தலைவராக இருக்கேன். அந்த எண்ணெய் கிணறால தான் அவனுக்கு இவ்வளோ திமிரு அதிகமாயிடுச்சு. நாம உடனே அந்த கிணறை அபகரிச்சாகணும். நீங்கள் கவலையப்படாதீங்க முதலாளி, நான் என் ஆளுங்களை கூட்டிகிட்டு போய் இன்னைக்கு நைட்டு அவனோட கிணறுக்குள்ளே இறங்கிடுறேன். அவன் அந்த எண்ணெய் கிணறால தானே இவ்வளோ பண்ணிகிட்டு இருக்கான். நான் இன்னைக்கே அந்த கிணறுல இருந்து எல்லா எண்ணெயும் எடுத்துடுறேன்.
ஆமாம் போ, இன்னைக்கு ராத்திரியே போ. கிணறு காலியானதுக்கு அப்புறம் கிணறு மறுபடியும் நிறையறதுக்கு கண்டிப்பா ரெண்டு மூணு நாள் ஆகும்ல. மறுபடியும் நிறைஞ்சதுன்னா மறுபடியும் போய் அதை காலி பண்ணிடலாம்.
சம்பத் ராம் ராத்திரி சமயத்துல அவருடைய ஆட்களை அனுப்பி வச்சாரு. கோபாலோட வயல்ல இருந்து எண்ணெயை எடுக்க சொல்லி அனுப்பி வச்சாரு. ஆனா அவர் அனுப்பின ஆட்கள் அந்த கிணத்துல இருந்து எண்ணெயை எடுக்க முயற்சி பண்ண போது திடீர்னு கிணத்துல நெருப்பு எரிய ஆரம்பிச்சது. இத பார்த்துட்டு எல்லாருமே பயந்து ஓடிட்டாங்க. மறுநாள் கோபாலுக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே தன்னோட கிராமத்து மக்களை ஒண்ணு கூட்டினாரு. அப்புறம் சொன்னாரு,
இந்த கிணறு என்னோடது மட்டும் கிடையாது, இது அந்த கடவுளோட வரம். அப்புறம் இதுல இருந்து கிடைக்கிற லாபம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்குது. ஆனா யாராவது இதுக்கு பிரச்சனை ஏற்படுத்தணும்னு நினைச்சாங்கன்னா அது இந்த கிராமத்துக்கே பிரச்சனை ஏற்படுத்துற மாதிரி. இரு கோபால், நாம் அந்த சம்பத்ராம சும்மாலாம் விடக்கூடாது. அவர் செஞ்ச தப்புக்கான தண்டனை அவருக்கு கண்டிப்பா கிடைக்கணும்.
கொஞ்ச நேரத்துல சம்பத்ராம் வீட்டுக்கு போலீஸ் வந்தது. சம்பத்ராம், நீ கோபாலோட எண்ணெய் கிணறுக்கு தீ வைக்கணும்னு முயற்சி பண்ணிருக்க. இந்த எண்ணெய் கிணறு கோபாலுக்கு சொந்தமானது. அதனால உன்னை நான் கைது பண்றேன். அப்பதான் கோபாலோட குரலால எல்லாரோட கவனமும் அவர் பக்கம் திரும்பிச்சு.
நில்லுங்க இன்ஸ்பெக்டர் மேடம், யாரும் வந்து அந்த நெருப்பை விற்கலாம் இல்லை, அந்த நெருப்பு தெரியாம வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆனா கோபால், கிராமத்து ஜனங்க தான் இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க.
அவங்க ஏதோ தப்பா நினைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுல சம்பத்ராம் ஐயா மேல எந்த தப்புமே இல்லை.
சரி, நீங்களே இப்படி சொல்றீங்க, அதனால இத கேஸா எடுத்துக்க முடியாது. நாங்க கிளம்புறோம். போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்னமோ போயிட்டாங்க. ஆனா சம்பத் ராமோட கண்கள்ல கண்ணீர் வர ஆரம்பிச்சது.
என்ன மன்னிச்சிடு கோபால், நான் உன்னோட கிணறுல இருக்கிற எண்ணெயை திருடுறதுக்கு முயற்சி பண்ணேன். ஆனா உனக்கு என் மேல எந்த ஒரு கோவமும் இல்லையே. என்ன மன்னிச்சிடு, நான் உன் மேல பொறாமப்பட்டுட்டேன். என்ன மன்னிச்சிடு. சம்பத்ராம் ஐயா, மனுஷங்கன்னா தவறு செய்வாங்க தான். நீங்க இவ்வளோ நாளா தவறான வழியில போயிட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ உங்க கண்கள்ல இருந்து வர கண்ணீரே சொல்லுது, நீங்க செஞ்ச தவறுகளை நீங்க உணர்ந்துட்டீங்க. சம்பத்ராம் ஐயா, நடந்த எல்லாத்தையுமே மறந்துருங்க. நாம நம்ம கிராமத்தை வளமையான கிராமமா மாத்துவோம். நம்ம கிராமத்தை முன்னேற்றி கொண்டு போவோம்.
Koo Koo T V.